அண்ணே கூட ஒரு பத்து சாப்பாடு வேணும்னே. ஆமா லீவ்ல அதை யோசிக்காம சொல்லிட்டோம். <laughs> சாப்பாடு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு பத்து சாப்பாடு கூட வேணும். சோறு நல்ல குழையாம உதிரியா இருக்கட்டும் அண்ணே. நீங்க யாருமே கொண்டு வந்த சோறு கொஞ்சம் குழஞ்சாப்புல இருக்கு, இது கொஞ்சம் உதிரியா கொண்டு வாங்க. இல்லனே பத்து சாப்பாடு போதும், பன்னெண்டு மணிக்குள்ள கொண்டு வந்துருங்க. நேரம் ஆயிட்டு இப்பவுமே பாதி ஆளுகள் வந்துட்டா. அட எல்லாரும் வந்துட்டாங்க, இன்னும் யாரும் கையில பிடிக்க முடியாத, சும்மே கண்டுட மாட்டா. உம் அவங்க வீட்டு ஆளுக வேற வந்தாச்சு. யாழினி அத்தை மாமாலாம் வந்திருக்காங்க, சீக்கிரமா. உங்க வீட்டு ஆளுன்னு சொன்னோன்னே மேஜிக் ஷோல அந்த மாதிரி டெங்குன்னு வந்துட்ட. என்ன எங்க ஏதாவது காப்பி கீப்பி ஏதாவது கொண்டுட்டு வரனா கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டே இருப்ப. பொம்பளை பிள்ளைங்கனால இப்படிதான் போல.
அட சும்மா இருங்க, நான் என்னைக்கு பண்ணேன்? நீங்க எப்ப கேட்டாலும் உடனே கொண்டுதான் வருவேன். சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லுவீங்களே.
வாங்கத்த, சின்னத்த பெரியத்த மாமா எல்லாரும் வாங்க. அவங்களும் எங்க காணும்?
வாங்கம்மா, வாங்க சித்தி, வாங்கப்பா.
என்ன மாப்பிள்ள எல்லாரும் வந்துட்டாங்களோ? அக்காலாம் வந்துட்டாளா? சின்னக்கா ஆட்டோக்காரர் வந்து லேட் ஆக்கிட்டாரு, அதான் இப்படி நேரம். அப்பதே வந்திருப்போம், எல்லாரும் சீக்கிரமே கிளம்பிட்டோம். அதுக்கு என்ன மாமா, நம்ம வீடு தானே. எல்லாரும் அப்பதே வந்துட்டாங்க. ஆஹ் அத்தையும் வந்துருச்சு. சரிங்க மாமா, அத்தை உள்ள போங்க, உள்ள போய் பேசிக்கலாம். இதா சத்தி வாரா, அவள்கிட்ட எதுவும் பேசிட்டு இருக்காத, எதுவும் கேட்காத. நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்கள எதுவும் நம்ம சங்கடப்படுத்தி அனுப்பக்கூடாது என்ன?
அதெல்லாம் முடியாது, நான் அவள்கிட்ட நீ கூப்பிட்டு கேட்க தான் போறேன். இன்னும் அவளை பார்க்கணும்னா என்னன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு நாள்ல கிளம்பிடுவாங்க. அப்புறம் நாங்க போறேன்னா அவள்கிட்ட பேச முடியுமா என்னன்னு தெரியல. என்ன சூழ்நிலை அமைஞ்சதுன்னா கண்டிப்பா அவள்கிட்ட பேசதான் போறேன், சத்தம் போட தான் போறேன். என்ன அத்தா டிஷர்ட்லாம் மட்டும் அப்படி கலக்குறீங்களே? அக்கா நீ ஒரு சுடிதார் போட்டிருக்க வேண்டியதானக்கா? அத்தான் டிஷர்ட்டும் பேண்டும் போட்டிருக்காரு, நீ சுடிதார் போட்டிருக்கணும் இல்லையா? அத்தானுக்கு மேட்சா ஒரு டிஷர்ட்டும் ஜீனும் போட்டிருக்கணும். நீ மட்டும் என்ன கல்யாணம் பொண்ணு மாதிரி அக்க பண்ணிட்டு நிக்க?
அப்படி சொல்லு நீ. நானும் சொல்லதே செய்யேன். எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் பனியன்லாம் இருக்கு, வித்தியாசமா இருக்கும்ல. எப்பவும் பட்டு சரியா கட்டிட்டு இருக்க, ஏதாவது உடுனா அவ வேண்டாங்கா. நீ ஏன் சொல்ல?
சும்மா இருங்க, அவ விளையாடுற நீங்களுமா? வா சத்தி வா. என்னத்தான் லேட்டா வந்துட்டோமோ? கொஞ்சம் லேட் ஆயிட்டு, இந்த ஆட்டோக்காரரால லேட்டு. சரி வாங்க வாங்க உள்ள போலாம். ஆமா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
மொத மறு வீட்டுல மொத வெஜிடேரியன் தான், நாளைக்கு தான் நான்வெஜ். உனக்கு என்ன வேணும் சொல்லு. நீ பிரியாணியா இல்ல வெள்ளை சோறும் வச்சு சிக்கன் குழம்பு வச்சு வேணுமா சொல்லு. உன்ட கேட்டதான் ஆர்டர் கொண்டு இருக்கேன். என்ன சத்தி அமைதின்னு சீக்கிரமா நிக்க, என்ன உங்க ரெண்டுத்துக்கு ஏதாவது சண்டே என்ன?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்லத்தான், பெரியவங்க பேசிட்டு இருக்கீங்க, இடையில நான் எதுக்கு அதான் கேட்டுட்டு இருக்கேன். பாருங்க தான் உங்க கேப்ல பெரியவருன்னு சொல்லிட்டா.
ஆமா என்ன சைக்கிள் கேப்ல என்ன வயசானவன்னு சொல்லிட்டா பத்தியா? வாழ பிள்ளைகளா. சரி சரி உள்ள போங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
இடி வீடெல்லாம் எப்படி இருக்கு பத்தியா? ஆனா இந்த வீட்டுக்கு வெளியே அந்த வீட்டுக்கு உள்ளேயும் சம்பந்தமே இல்ல பத்துக்க. எப்படி இருக்கு பெட்ரூம்? பளிச்சுன்னு சூப்பரா இருக்கு பத்தியா? இப்பவே படுத்து தூங்கணும் போல இருக்குடி. ஆமா பழைய வீடான், ஆனா உள்ள மாத்திரம் மெயின்டெனன்ஸ் பண்ணிருக்காங்க போல பத்தியா? சூப்பர் இருக்கு. இப்ப கல்யாணனால மெயின்டெனன்ஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கேன். ஏன்னா அந்த வால்லாம் பாரு அப்படி புத்தம் புதுசா வீட்டுல. அத்தானுக்கு என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி பத்தியா? சூப்பரா இருக்கு பெட்டு. நம்ம கூட இப்படி அழகா பளிச்சுன்னு பண்ணலாம் பத்தியா? உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் டைமு, நாளைக்கு இதே நேரம் நீ வீட்டுல அடி வாங்கிட்டு இருப்ப. அத பார்த்து நான் ஆனந்தப்படுவேன். உம் உன்னை என்னவோ நினைச்சேன்டி, சரியான ஊமக்கல்லி. ப்ளீஸ் நீ அம்மாட்ட எதுவும் சொல்லாதட்டி, ப்ளீஸ் டி. உனக்கு எதுனாலும் நான் வாங்கி தரேன். ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு சாக்லேட்லாம் வாங்கி தரட்டா? வாங்கி தரட்டா இப்ப போய்? ஆ அதெல்லாம் சொல்லதான் செய்வேம்மா. விசேஷம் முடியட்டும்னு இருக்கேன், அப்புறம் எல்லாம் இருக்கும் உனக்கு. இங்கே இருக்கியே, உங்களை நான் அங்கெல்லாம் தேடிட்டு வரேன். இன்னைக்கு உன்னை சித்தி கூப்பிட்டாக, ஏதோ போன் வந்துச்சான் ஃப்ரெண்டு இருந்து, அதான் என்ன இருந்து கேப்பியா? அப்படியாக்கா? லீவு கூட இந்த பிள்ளை நிம்மதியா இருக்க கூடாதுப்பா. கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலே இதுதான் பெரிய பிரச்சனை. சும்மா அது என்ன எழுதணும் இது எழுதணும் எழுதணும், மேம்கிட்ட என்ன கேட்கணும். அப்பா இடி போய் சொன்னாலும் கொஞ்சம் பொண்ணு சொல்லாண்டா மாட்டி. என்னடி நீ ஃபர்ஸ்ட் ரேங்க ஒழுங்கா படிக்க மாட்டேங்க ஃபெயில் ஆகுன்னு சொல்லி அம்மாயே உன்னை டியூஷன்ல கொண்டு சேர்த்தா. ஆ நீ பேசு பேசு, கிண்டலா அடிக்க எதுக்கும் சேரி இருக்குட்டி உனக்கு. நாளைக்கு நாளை பாத்துக்கிட்டேன். ஏக்கா பெட்ரூமா சூப்பரா இருக்கே. அத்தானுக்கு நல்ல கிரியேட்டிவிட்டிக்கா, நல்லா பளிச்சு நல்லா இருக்கு. நான் சொன்னேன்னு அத்தான்ட்ட சொல்லுனா? ம் கண்டிப்பா சொல்ல வேண்டியதான். சரி உன்கிட்ட கொஞ்சம் நான் பேசணும், அதான் நிக்கி இப்ப போக சொன்னேன். என்னக்கா எனி டவுட்ஸ்? பரவாயில்ல எதுனாலும் கேளு, நான் சொல்றேன். ஆமா கேட்டுதானே ஆகணும். சத்தி இங்க பாரு, ம் உன்கிட்ட விஷயம் கேட்கணும்னு தான் இருக்கேன். நான் கேட்குதுன்ட்டு கோவப்படாத, நீ என் தங்கச்சிங்கிற உரிமையில தான் உன்கிட்ட சொல்லுவேன். என்ன என்னக்கா ஏதோ ட்விஸ்ட்லாம் வைக்க சொல்லு, என்னதுக்கா? இங்க பாரு சத்தி, சந்தோஷ்ட பேசாத. நீ இவ்வளவு நாள் பேசுத பழகுத எல்லாமே எனக்கு தெரியும். இனிமேல் பேசாத சரியா? வேணாமா, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராது. பாவம் சித்தியும் சித்தப்பாவும் உன்னை எவ்வளவு கஷ்டத்திலே உன்னை படிக்க வைக்காக. அவங்களுக்கு நம்ம என்னைக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. என்ன நான் சொல்லது புரியும்னு நினைக்கிறேன். ஆ இல்லக்கா, நான் யார்ட்டையும் பேசலையே. சந்தோஷ்ட சும்மா பேசினேன், மத்தபடி எதுவும் பேசலையேக்கா. ஏன்? இங்க பாரு சத்தி, என்கிட்ட பொய் சொல்லிட்டு நினைக்காத. உன்னைய பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். எனக்கு மட்டும் இல்ல மாமாக்குமே எல்லாம் தெரியும். நம்ம என் கல்யாணத்துக்கு துணி எடுக்க போனோம்ல, அப்போ சந்தோஷ் வந்திருந்தாரோ? ஐயோ.
ஆமா பாத்துட்டாங்களோ? ஐயோ, எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும் போல இருக்க. இங்க பாரு சத்தி, சிரியும் சித்தப்பா உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்காக. அவங்க பேரை கெடுக்க மாதிரி நடந்துகிட்ட அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், பாத்துக்க. ஏற்கனவே அத்தாங்காரரு நீ பேசாத, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காக, எதுவும் சொல்லக்கூடாது, இன்னொரு நாள் பேசிக்கலாம்னு சொன்னாரு. நான் தான் இல்லை இன்னைக்கு பேசியே ஆவன் தான் பேசுவேன். வேணாம், நீ நினைக்கிற மாதிரி சந்தோஷம் என்னவோ நல்லவராக தான் இருப்பாரு. ஆனா அவங்க வீட்டுல உள்ளவங்கெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது, புரிஞ்சுக்க. இல்லக்கா, அவங்க வீட்லயும் எல்லாரும் நல்லவங்க தான். எல்லாரும் பாவம் நல்ல குணமா தான் பேசுவாங்க எங்க பார்த்தாலும். இந்த பார் சத்தி, கோவத்தை கிளப்பாத. யாரும் எங்கிட்டு பார்த்தாலும் நல்லா தான் பேசுவாங்க. வீட்டுக்குள்ளதான் அவ என்ன கொண்டு தெரியும். இந்த ஊர் உள்ளூர்காரி நான் நான் சொல்லுவேன், அவ அம்மா பணம் பணம் தான் இருப்பாளே தவிர ஒரு ஆளை மதிக்க மாட்டா. அன்னைக்கு கூட கல்யாணம் பார்த்திருப்பியே எப்படி சிம்ராட்டு நின்னாட்டு. ஆஹ் அடுத்தவங்க வீட்டுல எப்படி இருக்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அம்புட்டு தான். உன்னை கொடுமையா படுத்தி உன்னை போதும் சாமின்னு ஆக்கிடுவாளுக. இல்லக்கா, எனக்கு சந்தோஷத்தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டு தான் இருக்கோம். எனக்கு சந்தோஷம் தவிர வேற யாரையும் நான் நினைச்சு பார்க்க முடியாதுக்கா என்னால. சத்தி, நான் இவ்வளவு தூரம் சொல்லுதேன் கேட்கவே மாட்டேன். நீ சொன்னதே சொல்லுத, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்லுதேன், புரிஞ்சு. நீ நல்லா இருந்தா சந்தோஷப்படக்கூடிய மொத ஆளும் நான் தான். நீ கஷ்டப்பட்டா வருத்தப்படக்கூடிய மொத ஆளும் நான் தான், புரிஞ்சுக்க. வேணாமா, அவங்கெல்லாம் பணக்காரங்க, நினைச்சா எப்படியும் பொண்ணு எடுப்பாங்க, எப்படியும் நம்ம சமட்டி கீழே தள்ளுவாங்க. அதனால வேண்டாம். உனக்கு சித்தப்பாவும் சித்தியும் நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நானும் இருக்கேன், நானும் பாக்குதேன். வேணாம் விட்டுரு. இல்லக்கா, யார் என்ன சொன்னாலும் நான் சந்தோஷம் மறக்க மாட்டேன். என்னால மறக்கவே முடியாது. நான் இப்ப சந்தோஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ண போறேன். நீ வேணா பாரு, அவ வீட்டெல்லாம் அப்படி இல்ல. அப்படி இருந்தாலுமே அவங்களையெல்லாம் நான் மாத்தி காமிப்பேன். சத்தி, நான் சொல்லதை கேளு. இது படம் கிடையாது, வாழ்க்கை. யாரையும் நம்ம மாத்த முடியாதம்மா. அவங்கெல்லாம் பணக்கார. அக்கா உன் சொல்லது உனக்கு நல்லது தானே சொல்லுவேன். ஏன் நீ என்னை பத்தி நம்பிக்கை இல்லையா உனக்கு? இல்லக்கா, நீ சொல்லதெல்லாம் சரிதான், நான் இல்லைன்ட்டே சொல்லல. அவரு வீட்டுல அவங்க அம்மாலாம் கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்க தான். இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் மறக்க முடியாது. நீ எனக்கு எது பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவேன்ட்டு எனக்கு தெரியும்க்கா. ப்ளீஸ் புரிஞ்சுக்க, என் சுச்சுவேஷனையும் புரிஞ்சுக்க. அக்கா, இந்த அம்மா வராங்க, அப்புறமா பேசலாம். அம்மாக்கு எதுவும் தெரிய வேண்டாம். என்ன அக்காலும் தங்கச்சியும் பேசிட்டு இருக்கீங்களா? என்ன யாழினி, புது வீடெல்லாம் எப்படி இருக்கு? மாமியெல்லாம் எல்லாம் குணமா இருந்துக்கிட்டாங்களா? சின்னத்தை எப்படி அடிக்கடி வருவாளா, எதுவும் சொல்லுவாளா? இல்ல, அவங்க அவ்வளவு வரதில்ல. இந்த ரெண்டு தெரு தள்ளி தான் சித்தி இருக்கு. என்னை காலையில வந்தாங்க. அப்படியா, சரி சரி. வீடெல்லாம் நல்லா இருக்குன்னா வெளியே பார்க்க பழைய வீடு மாதிரி இருக்கு. உள்ள நல்ல டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. கல்யாணத்தோட மெயின்டெனன்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கேன். அட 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 அட, என்ன அமுதமா இருக்கு. பழைய சோறும் கருவாடு இணைய எந்த சாப்பாடும் இல்லப்பா. பா, அது இந்த சோப்பு அரிசியில வடிச்ச கஞ்சி என்ன வாசம். இதுக்குதான் அந்த நயன்தார படத்துல பாட்டு பிடிச்சாங்களோ என்னவோ தெரியல. பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு குழம்பு வாசம் நல்லா தான் பாடிருக்காரு. <laughs> எப்பா என்ன மனம் கருவாடு, எப்பா நெத்திலி கருவாடு என்ன மனமா இருக்கு, அமுதமா இருக்கு. இதை இந்த வீட்டுல வச்சா திங்கிறதுக்கு நாதி இல்ல. சரி நெட்டவள்ளி ஆஸ்பத்திரி போனான்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன ஏதுன்ட்டு ஒரு அணக்கமும் இல்ல, எவளும் போகணும் போடல. எல்லாரும் இந்த ஊர்ல தான் இருக்கா இல்ல எங்கேயும் போயிட்டாளுகளான்னு தெரியல. சரி நம்ம ஒரு போனை போட்டு பாப்போம். அவ குழந்தை வந்து பெத்தாலும் என்னன்னு யாருக்கு தெரியும்.